வணக்கம். margazhimadham முழுவதும் நாம சங்கீர்த்தனத்தால் நம் மனதை கொள்ளை கொண்ட மயிலை மாட வீதிகளில் இன்று ஒரு வித்தியாசமான இனிய இசை அனுபவம். இளங்காலை வேளை, இளம் சிறார்கள் முதல் முதியோர் வரை மயிலை மாட வீதிகளில் நிரம்பி ஒருங்கிணைந்த எண்ணம் கொண்டு பக்தியும் பாவமும் இழைந்தோட மாணிக்க வாசகப் பெருமான் மாட வீதிகளில் வலம் வர தொடர்ந்து ஒலிக்கும் திருவெம்பாவை பாசுரங்கள் நம் மனதை மயக்க நாம சங்கீர்த்தனம், பக்தி பாடல்கள், வேத கோஷம், நடனம் என்று இறை உணர்வின் உச்சி அதிர்விலே எதை எடுப்பது எதை விடுப்பது என்று சொல்லும்படியாய் எங்கும் நாராயணனின் நாமம், எதிலும் நமச்சிவாயம் என்னும் கோஷம். பல்வேறு இசைப்பூக்களை பக்தி என்னும் நூலால் தொடுக்கப்பட்ட கதம்ப மாலையின் நறுமணம் மயிலை மாட வீதிகளில் பரவும் தருணம். விதவிதமான ராகங்கள் பாவம் என்னும் இழையால் பின்னப்பட்ட ராகமாலிகை என்னும் வானவில்லின் வர்ணஜாலம் பரவ நாமும் சிறிது வண்ணம் சேர்ப்போம் வாருங்கள்.
அரக்க நெறிதர இரக்கமே பறக்கும் மிழலையீர் கரகை தவிர்மினே பறக்கும் மிழலையீர் கரகை தவிர்மினே அயனுமானுமாய் முயலும் முடியினீர் அயனுமானுமாய் முயலும் முடியினீர் இயலும் மிழலையீர் பயனும் அருளுமே இயலும் மிழலையீர் பயனும் அருளுமே பறிகொள் தலையினார் அறிவனையினார் பறிகொள் தலையினார் அறிவனையினார் பெரிகொள் விழலையே பிரிவதறிகதே பெரிகொள் விழலையே பிரிவதறிகதே காழி மாநகர் வாழி சம்பந்த வாழி மாநகர் வாழி சம்பந்த வீழி விழலையே தாழும் மொழிகளே தாழும் மொழிகளே.
மண்ணை படைத்தவன் மந்து வந்தான், மண்ணை படைத்தவன் மந்து வந்தான். மதுரையில் ஆடிய ஆட்டமன்றோ, மதுரையில் ஆடிய ஆட்டமன்றோ, ஆடுகின்றானடி தில்லையிலே. பாட வந்தேனவன் எல்லையிலே. நீங்களும் ஆட.
மலையத்துவசன் மகளே வருவாய் மாதா ஜெய ஓம் லலிதாம்பிகையே, மாதா ஜெய ஓம் லலிதாம்பிகையே, மாதா ஜெய ஓம் லலிதாம்பிகையே மாதா ஜெய ஓம் லலிதாம்பிகையே மாதா ஜெய ஓம் லலிதாம்பிகையே. நவரத்தினமும் இசைவாய் லலிதா நவரத்தின மாலைய வென்றிடுவார் அவர சுக சக்தி எல்லாம் அடைவார்.
त्यजत त्यजत युद्धं त्यजत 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 परे यजत परे मैत्रीं भजत अखिलविजेत्री मैत्रीं भजत अखिलविजेत्री.
இடது கண்ணம் சந்திரன், வலது கண்ணம் சூரியன், இடது சங்கு சக்கரம், வலது கை சூலமானதோ. என்ன பாதம் என்று தெய்வம் அப்புறம் உலகலங்கு நின்ற மாயன்னார் காணவல்லரோ.
ஓம் நம சிவாய, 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 ஓம் நம சிவாய.
அம்பலத்தை அம்பு கொண்ட சங்கு ஞான சங்குமோ சம்பு மற்ற பார்க்கடல் கலங்குமோ. இந்த மற்ற யோகியே அணுகுமோ செம்பன் அம்பலத்திலே தெளிந்த சிவாயமே.